அதை சாம்பலாக்கி அதை என்ன பண்ணணும், வெண்ணெயில மிக்ஸ் பண்ணி உதட்டுல தடவுனா ரெண்டே நாள்ல அந்த வெடிப்பெல்லாம் மாறிடும். அதே மாதிரி ஒரு குழந்தை திக்குவாயா இருக்கு, அந்த திக்குவாய் மாறணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு டெய்லி ஒரு வில்வ இலையை சாப்பிட சொல்லுங்க, திக்குவாய் மாறிடும். திக்குவாய் மாறுறதுக்கு இந்த கூழாங்கல் பயிற்சி எல்லாம் கொடுப்பாங்க. அது ஒரு சில குழந்தைகள் முழுங்கிரும் சின்ன குழந்தையா இருந்தா. இந்த வில்வ இலையை கொடுத்தீங்கன்னா திக்குவாயானது மாறிவிடும். அதே மாதிரி ஒரு சொத்த பல்லு இருக்கு பிடுங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சொத்த பல்ல பிடுங்காம காப்பாத்துறதுக்கு, அந்த பல்ல காப்பாத்துறதுக்கு இஞ்சி சாறு பிளஸ் தேன் கலந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டீங்கனாலே அந்த சொத்த பல்லு நார்மல் ஆயிடுங்க, பிடுங்க வேண்டிய இல்லை.
கிராம்பு சொல்றாங்க. கிராம்பு சொல்றாங்க.
கிராம்பு வந்து வலி குறையிறதுக்கு, உங்களுக்கு வலி இருக்கு அப்படின்னா அந்த கிராம்பு வலியும் அந்த கிராம்பு மத மதப்பும் வலியை குறைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அந்த சொத்த பல்லுல இருக்க பூச்சி சாகுறதுக்கு அது கொடுக்கலாம். அல்லது கண்டங்கத்திரி இருக்கு பாருங்க, கண்டங்கத்திரி பழத்தை வந்து நெருப்புல சுட்டீங்கன்னா ஒரு வாயு வெளியே வரும். அதை வாய்க்குள்ள விட்டீங்கன்னா ஒரு டம்ளர்ல போட்டு அப்படியே பிடிச்சீங்கன்னா அந்த புழுவானது வெளியே வந்து விழுந்துரும். அந்த கண்டங்கத்திரியில அவ்வளவு ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் ஏஜ் ஆச்சுன்னா வயசான அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்களுக்கு தூக்கம் வராது. தூக்கம் வர்றதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, அவங்க வீட்டு பின்னாடி மருதாணி மரம் இருக்கும். மருதாணி பூ இருக்கு பாத்தீங்களா, மருதாணி பூவை ஒரு கைப்பிடி அளவோ அல்லது இவ்வளவு எடுத்து ஒரு துணி பையில போட்டு நல்லா ஒரு பத்து தடவை மோந்து பார்த்து தலை தலகாணிக்கு அடியில வச்சு தூங்குனீங்கனாலே மறுநாள் காலையில காப்பி குடிக்க எழுப்புனாத்தான் எந்திரிப்பாங்க, சரிங்களா? அதை வந்து இப்ப அரவிந்த் ஹெர்பல்ஸ் ராஜபாளையத்துல வந்து ஸ்லீப்பிங் கேப்சூல் ஒண்ணு போடுறாங்க. அது உள்ளுக்கு என்ன இருக்குன்னா இந்த மருதாணி பூவினுடைய பவுடர் பிளஸ் அஸ்வகந்தா பவுடர், இது ரெண்டு தான் அதுக்குள்ள இருக்கக்கூடிய காம்பனன்ட். அதனால நீங்க உள்ளேயும் சாப்பிடலாம், அந்த மருதாணி பூ சாப்பிடவும் செய்யலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கசகசா இருக்கு பாருங்க, கசகசாவை நல்லா தண்ணியில ஊற வச்சு அரைச்சு பால்ல போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டாலும் நல்லா தூக்கம் வரும். அதே மாதிரி சீரகத்தை வறுத்து பொடிச்சு வாழைப்பழத்துக்குள்ள வச்சு சாப்பிட வேண்டியது. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு தூக்கத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பெண்கள் தான் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சதுனால பெண்கள் விஷயங்கள் நிறைய சொல்லலாம்னு இருக்கேன். இப்ப மாசமாயிட்டாங்க அப்படின்னா அந்த கர்ப்பகால வாந்தி இருக்கும். வாந்தியை எப்படி நிப்பாட்டுறது அப்படின்னு தெரியாது. அதுக்கு லவங்கம் இருக்கு இல்லையா, லவங்க பொடியை நீர்ல கலந்து சாப்பிட்டாலே வாமிட்டிங் நின்றோம். அதே மாதிரி ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியை சாப்பிடணும். அதே மாதிரி புதினா கீரை இருக்கு பாருங்க, புதினாய துவையல் மாதிரி அரைச்சி சாப்பாட்டோட கொடுத்தா அந்த மசக்கை வாந்தி நின்று விடும். அதே மாதிரி வேப்பம்பூ இருக்கு பாருங்க, வேப்பம்பூவை லேசா வறுத்து பருப்பு சாதத்தோட சாப்பிட்டாலும் இந்த மசக்கை வாந்திக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். எது சாப்பிட்டாலும் கொமட்டல் இருக்கும் அந்த பொண்களுக்கு. அந்த கொமட்டலுக்கு வந்து வெத்தலை காம்பு இருக்கு பாத்தீங்களா, வெத்தலை காம்பை வாயில போட்டு ஒதுப்பிக்கிறணும். அந்த மாதிரி ஒதுப்பிக்கிட்டா அந்த கொமட்டல் மசக்கையுடைய குமட்டல் தெரியாது. அதே மாதிரி ஒரு சில பேர் பஸ்ல போனா ஆகாதுங்க, வாந்தி வரும். அந்த மாதிரி ஆட்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் ஏதோ ஒரு வகையில உள்ள எடுத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு எந்த பஸ்லயும் போய்க்கலாம், வாந்தி வராது.
நான் சொல்ல புரியுதுங்களா?
அரைநெல்லிக்காய் சாப்பிடலாமா?
என்னம்மா?
அரைநெல்லிக்காய் சாப்பிடலாமா?
முழு நெல்லிக்காய்க்கு ஒரு பவர் உண்டு, அரை நெல்லிக்காய்க்கு அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். முழு நெல்லிக்காய் முழு நெல்லிக்காய் தான் அந்த மாதிரி இருக்குங்க. அப்ப பிரயாண வாந்திக்கு வந்து பொதுவா ஏன் நாப்பத்தெட்டு நாள் சாப்பிட சொல்றாங்க? அந்த நாப்பத்தெட்டுங்கிறது ஐம்பதா இருக்கலாம்ல, இல்ல ஒரு நாற்பது நாளா இருக்கலாம்ல, ஏன் அதுக்கு பேர் ஒரு மண்டலம் சொன்னாங்க?
ஒரு மண்டலம்.
யாராவது சொல்ல முடியுமா?
ஆனா தெரியல சார், உங்களுக்கு தெரிஞ்ச
அதுக்கு ஏதாவது நாப்பத்தெட்டுங்கிறதுக்கு என்ன ரகசியம் யாராவது சொல்றீங்களா? என்னுடைய மெடிக்கல் அஸ்ட்ராலஜி
அத அத விட முடியாது என்ன சார் அந்த பழக்கத்தை?
பன்னெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது கிரகம், மூணையும் கூட்டுங்க நாற்பத்தெட்டு. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது கிரகம், பன்னிரெண்டு ராசிக்கு அப்பாற்பட்டு எதுவும் போனது கிடையாது. அதனாலதான் நாற்பத்தெட்டு நாள் ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் இருக்க சொல்றாங்க. இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள ஏதாவது அந்த மூலிகையினுடைய இது வேலை பார்த்துருமா. அதனாலதான் நாற்பத்தெட்டு நாள், இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது கிரகம், பன்னிரெண்டு ராசிகள், இதை கூட்டுங்க நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அல்சர் இருக்கு, என்ன வைத்தியம் பார்த்தும் கேட்கல, என்ன செய்யலாம், சாப்பிட முடியல அப்படின்னா வயிறு பொறுமிக்கிறது அப்படின்னா திராட்சை பழம், நாட்டு திராட்சை பழம் விதையோட இருக்க பழத்தினுடைய ஜூஸ் சாப்பிட்டீங்கன்னா அல்சருக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பேசும் திறன் குழந்தைகளுக்கு நல்லா வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாமரை, வெண் தாமரை இதழ், ஒரு இதழ் டெய்லி சாப்பிட கொடுங்க, பேசும் திறன் நல்லா இருக்கும். பேசும் திறன் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி சேத்து புண்ணு பொம்பளை பிள்ளைகளுக்கு நிறைய இருக்கும். ஏன்னா தண்ணிக்குள்ளேயே பாத்திரம் தேய்க்க செய்ய அந்த மாதிரி இருப்பாங்க. இதுக்கு வந்து வேப்பெண்ணெயை வாங்கி கொஞ்சம் காய்ச்சி டெய்லி அந்த இடத்துல வைங்க, ரெண்டு நாள் மூணு நாள்ல அந்த சேற்று புண் மாறிவிடும். அதே மாதிரி செருப்பு கடிச்சிருதுன்னு வச்சுக்கோங்க, புது செருப்பு கடிக்கும். புது செருப்பு கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணலாம்? மூங்கில் மரம் இருக்கு இல்லையா, மூங்கில் மரத்துல இருக்கக்கூடிய பச்சையா இருக்கக்கூடிய ஒரு சின்ன கொப்பை எடுத்து தண்ணியில ஒரு கல்லுல வச்சு உரசுங்க. உரசுனீங்கன்னா அதுல ஒரு பேஸ்ட் வரும். அதை எடுத்து அந்த இதுல போட்டீங்கன்னா அந்த செருப்பு கடியினுடைய ஒரு இது மாறிடும். இல்ல எனக்கு மூங்கில் கிடைக்கல அப்படின்னா தென்னை ஓலை, காஞ்ச தென்னை ஓலைய நெருப்புல சுட்டு அதை பவுடர் பண்ணி தேங்காய் எண்ணெயில குழப்பி தடவிட்டு வாங்க, புது செருப்பு கடிக்காது, அந்த புண்ணானது மாறிடும். அதே மாதிரி உடல் அரிச்சுக்கிட்டே இருக்கும் ஒரு சில பேருக்கு. ஒருத்தருக்கு அரிக்குது, ஸ்கின் டிசீஸ் வருதுன்னாலே ரத்தம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ரத்தமானது பியூரிஃபையா இல்லைன்னு அர்த்தம். இப்ப இதுக்கு வந்து வன்னி மரம் கேள்விப்பட்டி, வன்னி மரத்தடி விநாயகர் கேள்விப்பட்டிருப்பீங்க. வன்னி இலை வந்து பொடுசா இருக்கும். வன்னி மரம் வந்து அவிட்ட நட்சத்திரத்தினுடைய மரம். ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாதவங்களை வன்னி மரத்துக்கு அடியில ஒரு நாற்பத்தெட்டு நாள் உட்கார சொல்லுங்க, புத்தி தெளிஞ்சிரும். பைத்தியமா இருக்கிறவங்கள வன்னி மரத்துக்கு அடியில அவங்க என்னன்னு சொல்றாங்க, வன்னி மரம்னு சொன்னா யாரும் போக மாட்டாங்கிறதுக்காக வன்னி மரத்து விநாயகர் சுத்திட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த வன்னி மரத்து காற்று அவர்கள் மேல படும் பொழுது அவர்களுக்கு மனநிலை, மூளை குழம்பி போயிருக்கிறதெல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அப்போ அந்த உடல் அரிப்புக்கு வன்னி மர இலையை எடுத்து நல்லா பசும்பால்ல அரைச்சு தினமும் ஒரு ஒரு அவுன்ஸு உள்ள எடுத்துக்கிட்டா நல்லது, ரொம்ப நல்லா இருக்கும். இல்ல எனக்கு உள்ள சாப்பிட கஷ்டமா இருக்கு அப்படின்னா புளிச்ச மோர் இருக்கு பாருங்க, புளிச்ச மோர் ரெண்டு நாள் மூணு நாள் ஆன மோர்ல ஒரு அரை முடி எலுமிச்சம்பழம் இல்லாட்டி ஒரு எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் ஊறின பிறகு குளிங்க, அந்த அரிப்பு மாறிடும். இதெல்லாம் நீங்க குறிச்சுக்கிடலாம். இந்த மாதிரி குறிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதே மாதிரி ஒரு சில குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா சன்லைட் அலர்ஜி இருக்கு. ஆயிரம் பேருக்கு ஒரு ஆளுக்கு சன்லைட் அலர்ஜி இருக்கு, சூரிய ஒளியில அலர்ஜி இருக்கு. இப்ப நான்